எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு தீர்க்காவிட்டால் வரும் 24ஆம் தேதி முதல் உண்ணாவிரதம், சிறை நிரப்பும் போராட்டம், மறியல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர எங்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் மேம்படும் வரை போராட்டம் மாத கணக்கில் ஆனாலும் தொடரும். எத்தனை பேர் இழந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்தியாவை, இந்த தேசத்தை, தமிழகத்தை இன்னைக்கு முதல் இடத்துல கொண்டு வந்து நிற்க வைத்த இந்த அடித்தளத்தில் இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து எங்களை ஏமாத்திக்கிட்டே போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமாக நீங்களாம் ஏமாந்து போவீர்கள்.
சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் அரசுக்கு எச்சரிக்கை. சென்னை எழும்பூர் பகுதியில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி 311 நிறைவேற்ற கோரியும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சுமார் 3000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கோட்டையை நோக்கி முழக்கங்கள் எழுப்பிய வண்ணம் முற்றுகையிடும் பேரணியில் ஈடுபட்டனர்.
வழங்கிடுக, வழங்கிடுக. சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடுக. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி 311. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வழங்கிடுக, வழங்கிடுக. தகுதி தேர்வு ஆசிரியர்களுக்கு தகுதியான ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக. ஆச்சு, என்ன ஆச்சு? போட்ட குழு என்ன ஆச்சு? சொல்லாததையும் செய்வோம் என்று சொன்ன முதல்வரே, வருகிறோம், வருகிறோம், கோட்டை நோக்கி வருகிறோம், சமூக நீதி கேட்டு வருகிறோம். அரசாணை கொடுத்திடுக. 20,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம். இந்திய நாட்டிலேயே உறுதியான ஊதியத்தை.
நேரில் முதல்
அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். கடந்த ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டோம். தற்போதைய ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். முதலமைச்சர் உடனடியாக கவனம் செலுத்தி ஊதிய முறைப்பாடு களைய வைக்க வேண்டும். ஒன்று எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் அல்லது இந்த அரசு எங்களை கடுமையாக காயப்படுத்த வேண்டும். அதுவரை போராட்டம் ஓயாது. போராட்டம் நடத்தினால் உடனடியாக குழு அமைப்பதாக கூறினார்கள். அந்த குழு அமைக்கப்பட்டு ஒரு பயனும் இல்லை. ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
2009இல் திமுக அரசு ஆள்கின்ற போது 1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு இணையான ஊதியத்தை நிர்ணயம் செய்தார்கள். அப்போதே இதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடந்தது. அப்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார். இப்போது வரை 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆட்சியிலும் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்த போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்திருந்த எங்கள் களத்திற்கு 2 முறை நேரடியாக அவரே வந்திருந்தார். திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற வாக்கையும் கொடுத்தார். நாங்களும் அவருக்காக வாக்கை செலுத்தினோம். இன்று ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2023ஆம் தேதி 2023இல் 1/1/2023இல் இதற்காக ஒரு குழு அமைக்கிறோம், அப்போதுதான் இந்த ஊதிய முரண்பாடு களைவதற்கு சரியாக இருக்கும் என்ற ஒரு முன்னெடுப்பால் தமிழக முதல்வரால் 1ஆம் தேதி 1/1/2023 அறிவிக்கப்பட்ட குழு இப்ப எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. 3 மாதத்துல இந்த குழுவை முடிப்போம். நாங்க குழு போடும் போதே நாங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம். இதற்கு குழு தேவையில்லைங்க. ஒரே வேலையை 2 பேரும் பாக்குறாங்க. கூடுதல் கல்வி தகுதியோட தகுதி தேர்வு வச்சிருக்காங்க. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு தூய்மை பணியாளர்களுடைய அடிப்படை ஊதியமா எங்களுக்கு கொடுப்பீங்க? இந்தியாவிலேயேங்க பீகார், ஒரிசா, ஆந்திரான்னு எந்தெந்த மாநிலத்தையோ கம்பேர் பண்றாங்க. எல்லா மாநிலத்தை விட இந்தியாவில மட்டும்தாங்க 20,600 ரூபா ஒரு அடிப்படை ஊதியம். 660 ரூபா ஒரு நாள் அடிப்படை ஊதியத்தை நாங்கள் வச்சுக்கிட்டு தான் எங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கல்வி தகுதின்றது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டய தேர்வு, அதுக்கு மேலே தகுதி தேர்வு, அதுக்கு மேலே நியமன தேர்வு, இது எல்லாத்துலேயும் நாங்கள் முதன்மையாக வரணும். தரமான ஆசிரியர்கள் மட்டும் வேணும். தகுதியான ஆசிரியர்களுக்கு ஒரு நியாயமான ஊதியத்தை மட்டும் கொடுக்க முடியாதா? பொருளாதாரத்தில் முதலிடம், கல்வியிலே முதலிடம், ஆனால் ஊதியத்தில் மட்டும் கடைசி இடம்.
இன்றைக்கு தொடக்க கல்வித்துறை உங்களுக்கு இப்போ ஒரு பேர் வாங்கி கொடுக்குதுன்னா அதுக்கு இப்ப இந்த ரோட்ல நிக்கிற இந்த ஆசிரியர்கள் தான் காரணம். நாங்க இதற்கு மேல பொறுமையா இருக்கிறதுக்கு வேற வேலையே இல்லை. எங்களுடைய இந்த பேரணியில தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு தீர்க்காவிட்டால் வரும் 24ஆம் தேதி முதல் உண்ணாவிரதம், சிறை நிரப்பும் போராட்டம், மறியல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர எங்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் மேம்படும் வரை போராட்டம் மாத கணக்கில் ஆனாலும் தொடரும். எத்தனை பேரை இழந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இதற்கு மேல எங்களால் பொறுமையா இருக்கவே முடியல. முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் கவனத்தை செலுத்தி இந்த ஊதிய முரண்பாடை நீக்காவிட்டால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நிச்சயமாக தமிழகத்தில் நிகழும். எங்களை கொன்றே போட்டாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை பின்வாங்க மாட்டோம். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த ஊதிய முரண்பாட்டை நீக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த ஊதிய முரண்பாட்டுக்கு காரணமே வந்து திமுக அரசு தானே, அப்போ இருந்த கருணாநிதி தானே.
இப்போ நான்
நீங்க வந்து அவரு வந்து வாக்குறுதி கொடுத்தாருன்னு சொல்றீங்க, அதை எப்படி நீங்க நம்புறீங்க?
எங்களுக்கு ஆளுகின்ற அரசு, கடந்த அரசும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அப்பயும் அவங்க செய்யல. எழுத்துப்பூர்வமா கொடுத்தாங்க. எழுத்துப்பூர்வமா ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதியை மீறுதுன்னா அந்த அரசு மேல எத்தனை நம்பிக்கை இருக்கும்? எழுத்துப்பூர்வமா கொடுத்தாங்க. 1/6/2009 பின்னாடி இருக்கிற 20,000 இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் கடந்த அரசுலையும் கொடுத்தாங்க. அவர்களும் செய்யல, இவர்களும் கொடுத்தாங்க. ரெண்டு முறை இதே கரங்களை பற்றி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்தவர்களிடம் நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். எங்களுடைய போராட்டம் ஓயாது. எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும், எங்களை சிறைச்சேதம் செய்தாலும் அல்லது எங்களை வீட்டு காவலில் வைத்தாலும் இந்த போராட்டம் நிற்காது. இந்த ஊதிய முரண்பாடு களையும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். மிக தீவிரமான போராட்டத்தை போராட போகிறோம்.
சார், ஏற்கனவே போராட்டம் பண்ணீங்க
இந்த ஆட்சி வந்து இன்னும் 4.5 ஆண்டு முடிஞ்சிருச்சு, இன்னும் 5 மாசம் தான் இருக்கு. இந்த உங்க கோரிக்கை நிறைவேற்றுமா நீங்க எதிர்பார்க்குறீங்களா, இல்ல நிறைவேற்ற முடியுமா?
ஒன்று, கோரிக்கை நிறைவேற வேண்டும். இல்லையெனில் எங்களை அரசு மிக கடுமையான காயப்படுத்த வேண்டும். இரண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும் வரை இந்த போராட்டம் தொடரப்போகுது.
சார், ஏற்கனவே போராட்டம் பண்ணப்ப தொடர்ந்து வந்து சிறை நிரப்பும் போராட்டமும் பண்ணீங்க. உங்களை போராடவே விடலை. பள்ளிக்கல்வித்துறை வளாகத்துக்குள்ளாரே அனுமதிக்காம இருந்தாங்க. இந்த டைம் எப்படி உங்க போராட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்க?
எங்களுக்கு இதுல ஒரு மிகுந்த வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, திமுக அரசு பாசிச பாஜக அரசுன்னு விமர்சிக்கிறாங்க. ஆனா கடந்த ஆட்சியில் எங்களுக்கு போராடுவதற்கு ஒரு இடத்தை கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல தலைமை அலுவலகத்துல உங்களுடைய அகிம்சை முறையில உங்களுடைய போராட்டத்தை தொடரலாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் போராட்டத்தை இடத்தை விட்டு வெளியில கூட வர முடியாது. எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல ஒன்று சேர விட மாட்டாங்க. நாங்க ஒன்றும் தீவிரவாதிகள் அல்ல. நாங்கள் ஒன்று சேர்ந்து குண்டு போட்டு எல்லாத்தையும் மக்கள் எல்லாம் கொல்ல போறது இல்லை. இந்த தேசத்தை கட்டமைக்கிற அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு அடிப்படை உரிமை கூட இங்க மறுக்கப்படுதுங்க இந்த ஆட்சியில. ஒரு சமூக நீதினு சொல்றாங்க, இதுவா சமூக நீதி? இந்த முறை எங்களை வீட்டு காவலில் வைத்தாலும் உண்ணாவிரதத்தை தொடருவோம். எத்தனாயிரம் பேரை நீங்க வீட்டு காவலில் வைக்க முடியுமோ வைத்துக் கொள்ளுங்கள், போராட்டம் தொடரும். ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும். இந்த போராட்டமானது முழுவதுமாக தமிழக அரசால் தான் இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்களால காம்ப்ரமைஸ் சொல்ல முடியல.
பட்டதாரி ஆசிரியர்களுக்கு, முதுகலை ஆசிரியர்களுக்கு, உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அத்தனை பேருக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் 16 வருஷமா கொடுக்கல. கூட இருக்கிற எங்களோட வேலை பார்க்குற அவங்களுடைய சம்பளத்தை கூட 16 வருஷமா கொடுக்காம எங்களுடைய உழைப்பை மொத்தமாக சுரண்டி இந்த அரசு சாப்பிடுதுன்னு தான் நான் குற்றச்சாட்டை வைக்கிறோம். நிச்சயமாக இந்த ஊதிய முரண்பாட்டை அரசு களையாவிட்டால் இதுவரை பார்த்திராத மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். எங்களை கொன்றே போட்டாலும் போராட்டம் பின்வாங்கவே மாட்டோம். இந்த முறை
சார், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை முதுநிலை பட்டாதாரி ஆசிரியர்களும் ஒரு 15,000 பேர் இருக்குன்னு சொல்றாங்க.
தயவு செய்து அது தவறான கருத்து. ஏன்னா அவங்க சார் எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு கடந்த 6வது ஊதிய குழுல 7வது குழுல இப்போ வரையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரையில மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் 35,400, நாங்க அதை கேட்கல. 28,200 அதையாவது கொடுங்க, மற்ற மாநில அரசுகள் கொடுக்கறதையாவது கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப அதையும் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப எங்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்க மாட்டாங்க, மாநிலத்தில் கூட வேலை பார்க்குற ஊதியத்தையும் கொடுக்க மாட்டாங்க. ஊதிய முரண்பாடுன்னு எல்லா பேருமே சொல்ல முடியும். ஆனா இது ஊதிய முரண்பாடு கிடையாது. இது இப்ப நடந்துகிட்டு இருக்கதா ஊதிய முரண்பாடு. நாங்க எங்களுடைய அந்த லிஸ்ட் எடுக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தோட பே ஸ்லிப்பை எடுத்து காட்டுறோம். ஆசிரியர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க, நாங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலங்க. 660 ரூபா அடிப்படை ஊதியத்தில் இன்னைக்கு 2500 பேர் நியமிச்சிருக்கீங்க. 8ஆம் வகுப்பு படித்த ஒரு சாதாரண ஒரு டிரைவரும் ஒரு வெல்டரு, ஃபிட்ரு, இந்த மாதிரி அன்ஸ்கில்டு பர்சனுடைய சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நியாயம்? எத்தனை வருஷம் கொடுக்குறீங்க? 16 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒவ்வொரு தடவையும் ஏதாவது குழு அமைக்கிறோம், ஏதாவது கமிட்டி போடுறோம், ஏதாவது நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம். ஒரு எதுவுமே பிரயோஜனம் இல்லை எங்களுக்கு. எந்த பேச்சுவார்த்தைக்கும் எந்த முடிவும் இல்லை. இனிமேல் எங்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடு களையும் வரை எந்த பேச்சுவார்த்தையா இருந்தாலும் நாங்கள் கலந்துக்குவோம். ஆனா ஊதிய முரண்பாடு களையும் வரை எங்களுடைய திட்டமிட்ட போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
சார், ஆண்டுதோறும் இந்த மாதிரி போராட்டம் பண்றீங்க, பேச்சுவார்த்தை கலைப்பு வைக்கிறாங்க, அப்புறம் கலைஞ்சு போயிடுறீங்க, இதை தான் வாடிக்கையாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த போராட்டம் எந்த அளவுக்கு
நாங்க இத்தனை நாளும் தமிழக அரசு முதல்வர் மேல மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம், இப்போதும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள். இந்த சமுதாயத்தை, இந்த இந்தியாவை, இந்த தேசத்தை, தமிழகத்தை இன்னைக்கு முதல் இடத்துல கொண்டு வந்து நிற்க வைத்த இந்த அடித்தளத்தில் இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து எங்களை ஏமாத்திக்கிட்டே போலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமாக நீங்களாம் ஏமாந்து போவீர்கள். நாங்க ஏமாற மாட்டோம். எங்களுடைய வீரியமிக்க போராட்டம் நிச்சயமாக இந்த முறை வெல்லும். என்ன நடந்தாலும் பின்வாங்க போவதே இல்லை. எந்த பேச்சுவார்த்தையிலும் இந்த போராட்டம் நிற்காது. ஜே ராபர்ட், மாநில பொதுச் செயலாளர், இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம், SSTA. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.